இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்று வேத பகுதி உபாகமம் 30:1. நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசீர்வாதமும் சாபமாகிய இந்த காரியங்களெல்லாம் உன்மேல் வரும்போது உன் இருதயத்திலே சிந்தனை செய். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்ததை குறித்து நாம் கடந்த நாட்களில் பார்த்தோம். ஒருவேளை இந்த சாபமும் ஆசீர்வாதமும் நமக்கு வரும்போது நாம் இருதயத்திலே சிந்தனை செய்ய வேண்டும். உன் தேவனாய கர்த்தருக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் உன் தேவனாய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்குவார். அதனாலே நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். உன் சிறையிருப்பை மாற்றுவார், உன்னை பெருக பண்ணுவார். அதனாலே ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவோம், ஆண்டவருடைய பிள்ளையாக வாழ்வோம், ஆண்டவருடைய வருகைக்காக நம்ம ஆயத்தப்படுத்துவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம், அவர்களுக்கு காவலனாக இருப்போம். அப்படி செய்ய ஆண்டவர் உதவுவாராக. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.